அன்புள்ள bakthi glitz அன்பர்களே, வணக்கம். ஏக தந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசினருக்கு ராசிநாதன் சூரியன். சூரியன் டிசம்பர் 16ஆம் தேதி 5ஆம் இடமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு செல்கிறார். இந்த நேரத்தில் டிசம்பர் 7ஆம் தேதி செவ்வாய் வக்ரமடைகிறார். இரண்டுமே அக்னி கிரகங்கள். சிம்ம ராசினருக்கு விரயஸ்தானமான 12ஆம் வீட்டில் செவ்வாய் வக்ர நிலை அடைவதால் தேவையில்லாத மன சங்கடங்கள், செலவுகள் ஏற்படும். உடல் பலம் இல்லாததை போல உணர்வீர்கள். உடலில் அசதி, சோர்வு வந்து விலகும். உங்களின் செயலில் திட்டமிடல் அவசியம். எதையும் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும், இல்லாவிட்டால் நஷ்டம் உண்டாகும். தொழில் ரீதியாக பண பரிவர்த்தனைகளில் கவனம் அவசியம். யாரையும் நம்பி பணம் தரப்படாது. தொழிலில் நேரடி கவனம் தேவை. சிலருக்கு மன அழுத்தத்தால் கால் வலி, மூட்டு வலி வரலாம். சூரியன் 5இல் இருப்பதால் தெய்வ பக்தி வரும். பரந்த மனப்பான்மை, பூர்வ புண்ணியம் பலம் பெறுவதால் சில நன்மைகளும் தங்களுக்கு நடைபெறும். போட்டித் தேர்வுகளில் கடின உழைப்புக்கு பிறகே தாங்கள் வெற்றி பெற முடியும். போட்டித் தேர்வுகளுக்கு தயார் செய்பவர்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் நவகிரகத்தில் உள்ள சூரியனுக்கு ஒரு நெய் தீபம், சிவபெருமானுக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றுங்கள். அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். பிறப்பு ஜாதகத்தில் ராசிநாதன் சூரியன் பாதிப்படைந்திருந்தால் முடிந்தால் தஞ்சாவூர் சூரிய நயினார் கோயிலுக்கு சென்று ஒரு அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். சென்னையில் உள்ளவர்கள் வியாசர்பாடி ரயில்வே ஸ்டேஷன் அருகில் உள்ள ரவி ஈஸ்வர் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.